Hi friends, welcome to my channel.
Hi friends, இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா மாடியில் வந்துட்டு பேண்டன் லீவ்ஸு கட் பண்ண போகிறேன். இந்த பேண்டன் லீவ்ஸ் வச்சு புலாவ் மாதிரி பண்ணலான்ட்டு இன்றைக்கி மதியம் லஞ்சுக்கு இந்த பேண்டன் லீவ்ஸில் புலாவ் பண்ண போகிறேன். அதை கட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா தக்காளி வத்தல் போட்டது நேற்றுக்கு. நேற்று கொஞ்சம் சுமாராக இருந்துச்சு வெயில், அதனால் அதை உரித்து எடுக்க முடியல. இப்போ இன்றைக்கி காய வச்சுட்டு திருப்பி போட்டுட்டு தண்ணி தெளித்து விட்டு அதெல்லாம் உரிச்சிட்டு திரும்ப ஒரு நாலு நாளைக்கு காய வச்சிட்டோன்னாக்கா தக்காளி வத்தல் ரெடி ஆகிடும். அப்படியே இப்போ பேண்டன் லீவ்ஸை கட் பண்ணிக்குவோம். ரொம்ப போட்டிங்கனாலும் ஸ்மெல்லு ஓவராக ஒரு மாதிரி இருக்கும். பட்டை கிராம்பெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு இதோட ஜூஸை போட்டு அரைச்சி செய்யணும். இதே போல் கொஞ்சம் போல் கட் பண்ணிக்கலாம். நிறையா இருக்குது, இது வேறு என்ன பண்ணுறதுன்னு தெரியல எனக்கும். சிக்கனில் போடலாம், புலாவில் போடலாம், பிரியாணிக்கு போடலாம். அதெல்லாம் பார்த்திங்கன்னா சைனா, தாய்லாந்து, சிங்கப்பூர், மலேசியாலலாம் இந்த பேண்டன் லீவ்ஸ் இல்லாமல் சமைக்கவே மாட்டாங்க பாருங்கள். எல்லாத்துக்குமே இதுதான் யூஸ் பண்ணுவாங்க. சின்னதாக ஒரு செடி, ஒரு கிழங்கு செடி கொண்டாந்து வச்சிட்டிங்கனாலே போதும், அது பாட்டுக்கு நிறையா வருது பாருங்கள். தொட்டியில் இருக்கையிலே இவ்வளோ வருது உங்களுக்கு. இன்னும் தரையிலலாம் வச்சிங்கன்னா சொல்லவே வேண்டாம், அது பாட்டுக்கு படர்ந்து போய்கிட்டே இருக்கும். நம்ம தான் அதை வெட்டி க்ளீன் பண்ணுற மாதிரி ஆகிடும் போல். அதனால் சரி இன்றைக்கி கொஞ்சம் பண்ணலாம் அப்படின்ட்டு பேண்டன் லீவ்ஸ் புலாவ், பச்சை பட்டாணியும் போட்டு க்ரீன் கலரில் புலாவ் பண்ண போகிறேன் இன்றைக்கி. மஞ்சத்தூள் மிளகாத்தூள்லாம் போடாமல் பண்ணலாம். இதே போல் கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம். இப்போ பேண்டன் லீவ்ஸு தேவையான அளவு கட் பண்ணியாச்சு. அப்படியே கொஞ்சம் புதினாவும் கிள்ளிக்கிடுவோம். இது நம்ம அப்படியே செடியோடு பிடுங்காமல் அப்படி மேலால் கிள்ளுனோனாலே அது திரும்ப திரும்ப துளுத்து வரும் நல்லா அழகாக. ஒன்றரை மாதமாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள் கிட்டத்தட்ட. அப்படியே கிள்ளி விட்ருவேன், அப்படியே திரும்பவும் அப்படியே துளிர் விட்டு அப்படியே வந்துடும். போதும் புதினாவும். எடுத்துகிட்டு போயிட்டு பேண்டன் லீவ்ஸில் புதினா போட்டு பச்சை பட்டாணி போட்டு புலாவு மாதிரி பண்ண போகிறேன். என்ன செய்ய போகிறேன்னாக்கா புலாவு மாதிரி பண்ண போகிறேன். எதுலன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த பேண்டன் லீவ்ஸில் பண்ண போகிறேன். மாடியில் வளர்த்துக்கிட்டு இருக்கேன் பேண்டன் லீவ்ஸு. இது வந்து ரம்பை இலைன்னு சொல்லுவாங்க, பேண்டன் லீவ்ஸும்பாங்க, பேந்தன் லீவ்ஸுன்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம நாட்டில் இன்னும் ஒன்றும் ரொம்ப பெரிய அளவில் யூஸ் பண்ணுற மாதிரி தெரியல, ஏதோ ஒன்று ரெண்டு பேருக்கு தான் தெரியுது. இது வந்து நல்லா நம்ம அந்த பே லீஃப் இருக்குது பாருங்கள், பிரியாணியில் போடுறோம்ல, அதில் உள்ள ஃப்ளேவர் மாதிரி இதில் கிடைக்கும் நல்லா. அதனால் இது என்ன பண்ணுறாங்க, தாய்லாந்து, கொரியனுங்க, கொரியன் ஹோட்டல் அவங்க ரெசிப்பியில் போடுறது, சிங்கப்பூர், மலேசியாவில், தாய்லாந்து, அந்த மாதிரி இந்தோனேஷியா, அதுலெல்லாம் வந்து இதில் நிறையா வளர்க்குறாங்க, நிறையா விற்கிறாங்க வேறு. நானே இப்போ ஆன்லைனில் போட்டு அது மாதிரி பண்ணி பார்க்கலான்னு ட்ரை பண்ணி பார்க்கலான்னு. ஏன்னா நிறையா மண்டி போய் கிடக்குது. ஒரு நாலு தொட்டியில் வச்சோம்னாலே நம்மளே ஃப்ரெஷ்ஷாக சேல்ஸுக்கு போடலாம் பாருங்கள். அதனால் அது கூட நான் யோடி ஐடியா பண்ணிட்டு தான் இருக்கேன் நானும். இப்போ மாடியிலேருந்து பறிச்சுட்டு வந்த பேண்டன் லீவ்ஸை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை வச்சு தான் செய்ய போகிறேன். இதை வந்து கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு விப்பரில் அப்படியே ஒரு ரெண்டு சுற்று விட்டோம்னா நச்சது மாதிரி வந்துடும். அதில் உள்ள அந்த சாறு எடுக்கணும். இதில் உள்ள அந்த ஃப்ளேவரும் அந்த க்ரீன் கலர் சாறும் எடுக்கணும். புதினாவும் இருக்குது. இப்போது இதுக்கு வந்து மஞ்சத்தூள் கிடையாது, மிளகாத்தூள் கிடையாது, க்ரீன் கலரில் ஃப்ரெஷ்ஷாக செய்ய போகிறோம். இப்போ இதுக்கு என்னென்னலாம் பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணி தான் போடணும், கேரட்டு கூட போடலை, எல்லாமே க்ரீனாக இருக்கிறதுக்காக வேண்டி எடுத்திருக்கேன். ஃப்ரெஷ்ஷாக உள்ள பச்சை பட்டாணியை உ உரித்து தோல் உரிச்சிட்டு வச்சுருக்கேன். உப்பு, கருவேப்பிலை உப்பு, எண்ணெய், நெய். இது வந்து பார்த்திங்கனாக்கா பெரிய மூடி, ஒரு மூடியில் தேங்காய் பால் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த புலாவ் பண்ணுறதுக்கு சீரக சம்பா அரிசி நைஸாக உள்ள பொடி அரிசி எடுத்திருக்கேன். பாசுமதி ரைஸும் போட்டுக்கலாம், இந்த மாதிரி பொடி ரைஸும் போட்டுக்கலாம். கொத்தமல்லி வச்சுருக்கேன், ரெண்டு வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு பாதி லெமன் வச்சுருக்கேன், பச்சை மிளகா கீரி போட்டுக்கலாம். ரொம்ப காரம் வைக்கக்கூடாது, தேங்காய் பால்லாம் விட்றதுனால கொஞ்சம் மைல்டாக லைட்டாக காரமாக அப்படி இருந்ததுன்னா நல்லாயிருக்கும் உங்களுக்கு இந்த பட்டாணியோடு சேர்த்து சாப்பிடும்போது. இதுலேயும் பார்த்திங்கன்னா தாளிக்கிறதுக்கு அந்த பே இந்த ரம்பை இலை, இந்த பே லீஃப் போடுறதுனால ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, ஸ்மெல்லு வந்து ரொம்ப ஹாட்டாக இருக்கும், ரொம்ப ஹெவியாக இருக்கும் ஸ்மெல்லு. அதனால் வந்து நம்ம பட்டை கிராம்பெல்லாம் சும்மா லைட்டாக மைல்டாக போட்டால் போதும். அதனால் ரெண்டு ஏலக்காய், ஒரு சின்ன பட்டை, ரெண்டே ரெண்டு கிராம்பு, இந்த அன்னாசி பூ ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோ தான் போட்டிருக்கேன். இதுவே கூட இன்னும் போட்டால் கொஞ்சம் ஜாஸ்தி தான், இது ஒன்று ஒன்று போட்டாலே போதும். ஏன்னா இந்த ஃப்ளேவர் தான் ஃபுல்லாக டாமினேட்டிங்காக நல்ல ஸ்மெல்லும் கொடுக்கும், டேஸ்ட்டும் கொடுக்கும் உங்களுக்கு. சரி, ரைட்டு. இப்போது வெங்காயமும் பச்சை மிளகாயும் கட் பண்ணி எடுத்துடலாம். அரிசியை தண்ணியில் ஊற போட்டுட்டு இப்போ இந்த இலையெல்லாம் கட் பண்ணி அரைச்சி சாறு எடுத்துடலாம். இப்போ வெங்காயம் பச்சை மிளகாலாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. அரிசியும் நல்லா கழுவிட்டு தண்ணி விட்டு ஊற விட்ருக்கேன். நாலாக மூணாக அப்படியே கட் பண்ணியும் போடலாம். அவங்கெல்லாம் பார்த்திங்கனாக்கா ஃபாரின்லலாம் புலாவ் பண்ணும்போது சிக்கன் கறி பண்ணாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, ரெண்டு மூணு அப்படி எடுத்துக்குவாங்க. இப்படியே முடிஞ்சு, நானுமே அப்படி தான் போட்டிருக்கேன் நிறையா வீடியோவில். இப்படி முடிஞ்சிட்டு உள்ளே போட்டுருவாங்க. எல்லாம் வெந்து எல்லாம் பண்ணி புலாவெல்லாம் நம்ம எடுத்து கிளறுவோம் பாருங்கள். அந்த டைமில் அந்த ரைஸில் இருந்தோ, அந்த சிக்கனில் குழம்புல இருந்தோ, பிரியாணியில் இருந்தோ, புலாவில் இருந்து இதை மட்டும் அப்படியே எடுத்துருவாங்க. லாஸ்ட்டாக சாப்பிட்றதுக்கு முன்னாடி செஞ்சு இறக்கிட்டு நம்ம கிளறுவோம் பாருங்கள், அந்த டைமில் இதை எடுத்துருவாங்க. அது வரைக்கும் இதில் இருக்க அந்த சாறு இறங்கும். அப்படியே க்ரீன் கலர் இறங்காது, இதில் உள்ள அந்த சாறு மட்டும் இறங்கும், இதோட ஸ்மெல்லு மட்டும்.
இப்போ அந்த மர உரலில் போட்டு இடித்தா சாரே வரல, ஒரு மாதிரி இலை வந்து ரஃப்பாக இருக்கிறதுனால சாறு வரல. அதனால் அப்படியே மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிட்டேன். சரி, இதுலனா போட்டு விப்பரில் ரெண்டு சுற்று சுற்றிட்டோன்னா சாறு வந்துடும் பாருங்கள் டக்குன்னு.
இப்போ ஃபுல்லாக கட் பண்ணி போட்டாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதில் உள்ள ஜூஸ் எடுத்துக்கலாம். நல்ல ஸ்மெல்லு பாருங்கள், சூப்பராக இருக்குது ஸ்மெல்லு. அப்படியே இடித்தது மாதிரியே ஒன்றும் பாதியமாக அப்படியே அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அந்த க்ரீன் கலரு ஃப்ளேவரும் கலரும் கிடச்சிருச்சு நம்மளுக்கு. இப்போ பேண்டன் லீவ்ஸ் புலாவ் தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். குக்கர் காயட்டும். இப்போ கொஞ்சம் எண்ணெயும் கொஞ்சம் நெய்யுமா விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு ஆறு ஸ்பூனுக்கிட்ட எண்ணெய் விட்டுடலாம். அதே டைமில் லாஸ்ட்டாக இறக்கிட்டும் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் போல் எண்ணெய் விட்டால், நெய் விட்டால் நல்லாயிருக்கும் மணமாக உங்களுக்கு. ஒரு ஒரு மூணு நாலு ஸ்பூன் போல் விட்டாச்சு. இப்போ நெய்யும் எண்ணெயும் காஞ்சிருச்சு, இதை போட்டுக்கலாம். அடுத்தது வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம், லைட்டாக ப்ரௌன் கலர் வரைக்கும். பித்தளை கரண்டி பாருங்கள், புலாவ் சாதம்லாம் எடுக்கிறதுக்காக வேண்டியே வாங்கி வச்சுருக்கேன். நல்லா அழகாக இருக்குது, தங்கம் மாதிரி இருக்குது பாருங்கள், தங்க கரண்டி மாதிரி. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு, லைட்டாக ப்ரௌன் கலர் வந்துக்கிட்டு இருக்குது. இந்த டைமில் பச்சை மிளகா போட்டுக்கலாம். காரத்துக்கு இந்த பச்சை மிளகா மட்டும்தான். இதுலேயே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இப்போ இந்த புதினாவையும் கிள்ளி போட்டுடலாம் அப்படியே. இப்போ புதினாவும் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை எல்லாம் போயாச்சு. இப்போ உரித்து வச்சுருக்க பச்சை பட்டாணி, ஃப்ரெஷ்ஷாக உள்ள பட்டாணி இதை போட்டுக்கலாம்.
பச்சை பட்டாணி அரிசி வேகிற நேரத்துலேயே வெந்துடும். சும்மா ஒரு ரெண்டு வதக்கு வதக்குனாலே போதும். ஏன்னா காஞ்ச பட்டாணியாக இருந்தால் ஹார்டாக இருக்கும் உங்களுக்கு. இது பச்சை காயை உரித்து எடுத்தது, அதனால் இது சும்மா ஒரு ஆவிலே வெந்துடும் பாருங்கள், போதும். இப்போ தேங்காய் பாலும் தண்ணியும் விட்டுக்கலாம். இந்த டம்ளரில் மூணு டம்ளர் அரிசி போட்டிருக்கேன். இதால் ஆறு டம்ளர் விடணும். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு டம்ளருக்கு வந்துருக்குது. எக்ஸ்ட்ரா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம் வேணா. பத்தாததுக்கு கொஞ்சம் கலந்து விட்டுக்கலாம் தண்ணி. மூணு டம்ளர் அரிசி போட்டிருக்கேன், ஆறு டம்ளர் தண்ணி விட்டாச்சு. உப்பு உப்பு போட்டுக்கலாம், தேவையான உப்பு போட்டுக்கலாம். கருவேப்பிலை உப்பு. நீங்கள் அரிசியெல்லாம் போட்டுட்டு வெயிட்டு போகிறதுக்கு முன்னாடி டேஸ்ட் பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறமா கூட உப்பு போட்டு கலந்துக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டே போட்டோம்னாக்கா கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். இப்போது லெமனும் புழிஞ்சிடலாம் அப்படியே. நிறையா போட்டிங்கன்னா ஒரு பழம் ஃபுல்லாக புழிங்க. இது நான் சின்ன டம்ளர் தான், குட்டி டம்ளர் தான். அதில் என்ன நூறு இரநூறு முந்நூறு அரை கிலோ அரிசி தான் இருக்கும் மிஞ்சி மிஞ்சி போனால் உங்களுக்கு. சின்ன காஃபி டம்ளரில் தான் போட்டிருக்கேன். அதனால் ஒரு மூடி புழியிறேன். நீங்கள் ஒரு கிலோ போட்டிங்கன்னா ஒரு பழம் முழுசாக போடுங்க. ஏன்னா தக்காளியெல்லாம் போடாததுனால கொஞ்சமாவது புளிப்பு தெரியணும். ஒரு கிலோ ரைஸ்க்கு ஒரு முழு பழம் நல்லா பெரிய பழமாக போட்டுக்குங்க. இது நான் இப்போ பெரிய பழத்தில் பாதி போட்டிருக்கேன், அரை கிலோ அரிசி இருக்கும். அவ்வளோதான். எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுறலாம். உப்பு, லெமனு, உப்பு, காரம் எல்லாமே போட்டாச்சு. இப்போ ஊற வச்சுருக்க அரிசியும் போட்டுக்கலாம். சன்ன அதே மாதிரி அவங்கவுங்க குக்கருக்கு தகுந்த மாதிரி எப்படி ரைஸ் வைப்பீங்களோ அதே மாதிரியே வச்சுக்கோங்க. சில பேர் மூணு வைப்பாங்க, சில பேர் நாலு வைப்பாங்க.
க்ரீன் புலாவ் ரெடி ஆகிட்டு இருக்கு. உப்பு டேஸ்ட்டு பார்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். சின்ன ஸ்பூனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அல்லது ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லாயிருக்கும் டேஸ்ட் உங்களுக்கு. வெயிட்டு போட்டு மூணு விசில் விட்டு எடுத்துருங்க. விசில் வரட்டும். மூணு விசில் வந்துடுச்சு, போதும், ஆஃப் பண்ணிடலாம். க்ரீன் கலரு பேண்டன் புலாவுக்கு வந்து தொட்டு சாப்பிட்றதுக்கு வந்து தயிர், கெட்டி தயிர் எடுத்திருக்கேன். பீட்ரூட் ரைத்தா பண்ண போகிறேன். வெங்காயம் போட்டு பண்ணுவோம் பாருங்கள், பச்சடி, வெங்காய பச்சடி தயிர் போட்டு அதே மாதிரியே பீட்ரூட்டில் பச்சடி பண்ண போகிறேன். இப்போ அதுக்கு கலர்ஃபுல்லாக அது ஒரு க்ரீன் கலரும் இது ஒரு ரெட்டிஷாகவும் பண்ணலான் இருக்கேன். இப்போ இதை சீவிட்டு தோ இதை தோலை சீவிட்டு கேரட் துருவுறதுல நைஸாக துருவி எடுத்துகிட்டு வந்துடலாம். புலாவ் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம எப்பயுமே பிரியாணி புலாவ் எதுவும் செஞ்சோம்னாக்கா கரண்டியை போட்டு கிண்டக்கூடாது. ஏன்னா சில சமயத்தில் சாதம் கொஞ்சம் குழஞ்சோ கொஞ்சம் நல்லா வெந்திருந்ததுனாக்கா போட்டு கொல கொலன்னு ஆகிடும். அதனால் என்ன பண்ணணும், கரண்டி காம்பு இந்த மாதிரி கத்தி ஏதாவது வச்சுட்டு நீங்கள் அப்படியே கிளறி விடணும் மெல்லமாக. நல்லா உதிர் உதிராக வரும் பாருங்கள். எடுத்து ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். இல்லை சுட சுட பரிமாறுறதுனாலும் பரிமாறிக்கலாம். அப்படியே நல்லா திறந்தோடனே அப்படியே ஸ்மெல்லை பாருங்கள், செமையாக இருக்குது. இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். சூடாக இருக்கும்போதே கொஞ்சம் விட்டோம்னாக்கா நல்லா வாசமாக. அது மேலே கொஞ்சம் கொத்தமல்லியும் போட்டுடலாம். நல்லா உதிர் உதிராக வந்துருக்கு பாருங்க, குழையாம. தயிர் பச்சடி வெங்காயம் போட்டு பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். சிக்கன் கிரேவி வச்சுக்கலாம், மட்டன் கிரேவி வச்சுக்கலாம், இல்லை தொகையல் மாதிரி ஏதாவது வச்சுக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். இப்போ பீட்ரூட் தயிர் பச்சடிக்கு துருவிக்கலாம். அதை நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். அதே டைமில் நம்மளுக்கு வெஜிடபிள்ஸ் சாப்பிட்டா மாதிரி இருக்கும் பாருங்கள். இதே போல் எல்லாத்தையும் துருவி எடுத்துடலாம். இப்போ பேண்டன் லீவ்ஸ் பச்சை பட்டாணி புலாவ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ பீட்ரூட் ரைத்தா பண்ணிக்கலாம். கெட்டி தயிர் போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ பீட்ரூட்டு தயிர் பச்சடியும் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே கொஞ்சம் ஒரு புதினாவும் வச்சுக்கலாம். இப்போ மதிய லஞ்சு சூப்பராக வித்தியாசமான ஒரு ரெசிபி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பேண்டன் லீவ்ஸ் கிடச்சதுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும், ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது பேண்டன் லீவ்ஸு. நிறைய ஃபாரினர்ஸுங்கெல்லாம் நிறைய பேண்டன் லீவ்ஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்க சாப்பாட்டில். நிறைய ஐட்டம் செய்கிறாங்க இதில் உங்களுக்கு. நானும் இப்போ ஒன்று ஒன்றா வித்தியாசமாக செஞ்சு காமிச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ புலாவும் செஞ்சாச்சு. சூப்பராக வந்திருக்கு பாருங்கள், நல்லா க்ரீனாக. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு என்னோடய வீடியோ எப்படி இருக்குன்ட்டு ஒரு கமெண்ட் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. jvizhuthugal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்போ இந்த பேண்டன் லீவ்ஸ் புலாவுக்கு வந்துட்டு நீங்கள் சிக்கன் கிரேவி வச்சுக்கலாம், மட்டன் கிரேவி வச்சுக்கலாம், இல்லை வெஜ்ஜு குருமா மாதிரி வச்சுக்கலாம், எது வேணாலும் சாப்பிட்லாம். நான் இப்போ இது கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்குன்ட்டு கொஞ்சம் காம்பினேஷன் நல்லாயிருக்குன்னு சொல்லி பீட்ரூட்டில் தயிர் போட்டு தயிர் பச்சடி வச்சுருக்கேன். வெயிலுக்கு அதுக்கும் நல்லா பீட்ரூட்டும் தயிரும் சேர்த்து சாப்பிடும்போது வயிறுக்கும் நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். இதுவும் வந்து எந்த வயிற்று உபாதைகளும் எதுவும் பண்ணாது உங்களுக்கு இந்த இலையில பண்ணுறதுனால. இப்போ அது கூட வந்து இப்போ எங்கள் பேரனுக்காக வேண்டி என்ன பண்ணேன், சிக்கன் வாங்கிட்டு வந்து மசாலாலாம் போட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை பொரித்து வச்சுட்டு ஆளுக்கு ரெண்டு வச்சு அது கூட ஷேர் பண்ணி சாப்பிட போகிறோம். பேண்டன் லீவ்ஸ் கிடச்சிதுனாக்கா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டு தோட்டத்துலேயே வளர்க்கலாம், தரையிலையும் வளர்க்கலாம், மாடி தோட்டத்துலேயுமே வளர்க்கலாம். நல்லாயிருக்கும், இந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். நான்வெஜ் ஐட்டம், புலாவ் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா ஹெல்த்தியானதும் கூட. இப்போ பீட்ரூட் தயிர் பச்சடியோட இந்த புலாவை வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். செமையாக இருக்குது, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சுட சுட அப்படியே சிக்கனும் பொரித்து வச்சிடலாம். இதுதான் சாப்பிட போகிறோம், வாங்க சாப்பிட்லாம். நல்லா கெட்டி தயிராக போட்டுக்குங்க, ஏன்னா பீட்ரூட்டை போட்டோடனே நீத்து போன மாதிரி ஆகிடும். ஓகே, வாங்க சாப்பிட்லாம். ஹெல்த்தியான ஒரு மதிய லஞ்ச் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பேரனுக்காக வேண்டி வாங்கின சிக்கன்னு செமையாக கலர்ஃபுல்லாக வந்திருக்கா. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஒரே மாதிரி குழம்பு, சாதம், பொரியல், வறுவல்னு பண்ணுறதுக்கு இந்த மாதிரி புலாவ் மாதிரி பண்ணிட்டீங்கன்னாக்கா கொஞ்சம் ஈஸியாக சீக்கிரமாக வேலையும் முடிஞ்சிடும் உங்களுக்கு. டக்குன்னு செஞ்சுட்டு போயிடலாம். இதுவே உங்களுக்கு வந்து எங்கேயாவது பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகணும், லஞ்ச் பாக்ஸுக்கு செய்கிறதும் செஞ்சுக்கலாம். ட்ராவல் பண்ணுறதுக்கு ஊருங்களுக்கு எங்கேயாவது போகிறோன்னாக்கா டக்குன்னு போட்டு தாளித்து விட்டுட்டு சிக்கன் பொரியலோ துவையலோ ஏதோ ஒன்று நம்ம என்ன சைடிஷ் என்ன வேணுமோ ஏதாவது எடுத்துக்கிட்டு நம்ம அப்படியே போகலாம். நல்லா ஹெல்த்தியான ஒரு மதிய லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு. எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுதான் சாப்பிட போகிறோம், வாங்க சாப்பிட்லாம். நீத்து போன மாதிரி ஆகிடும். ஓகே, வாங்க சாப்பிட்லாம். ஹெல்த்தியான ஒரு மதிய லஞ்ச் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பேரனுக்காக வேண்டி வாங்கின சிக்கன்னு செமையாக கலர்ஃபுல்லாக வந்திருக்கா. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஒரே மாதிரி குழம்பு, சாதம், பொரியல், வறுவல்னு பண்ணுறதுக்கு இந்த மாதிரி புலாவ் மாதிரி பண்ணிட்டீங்கன்னாக்கா கொஞ்சம் ஈஸியாக சீக்கிரமாக வேலையும் முடிஞ்சிடும் உங்களுக்கு. டக்குன்னு செஞ்சுட்டு போயிடலாம். இதுவே உங்களுக்கு வந்து எங்கேயாவது பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகணும், லஞ்ச் பாக்ஸுக்கு செய்கிறதும் செஞ்சுக்கலாம். ட்ராவல் பண்ணுறதுக்கு ஊருங்களுக்கு எங்கேயாவது போகிறோன்னாக்கா டக்குன்னு போட்டு தாளித்து விட்டுட்டு சிக்கன் பொரியலோ துவையலோ ஏதோ ஒன்று நம்ம என்ன சைடிஷ் என்ன வேணுமோ ஏதாவது எடுத்துக்கிட்டு நம்ம அப்படியே போகலாம். நல்லா ஹெல்த்தியான ஒரு மதிய லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு. எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள்.